கார்த்திகை தீபம் சீரியலில் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். கார்த்தி கார்த்தின்னு தீபா புலம்பிக்கிட்டே இருக்காங்க, மயக்க நிலையில் இருக்காங்க. மேடம், எஃப்எம் ரேடியோவில் உங்களை பற்றி நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் பாடின பாட்டையும் நீங்கள் இங்கே இருக்கிறதாவும் நான் சொல்லியிருக்கேன் மேடம். யாராவது உங்கள் சொந்தக்காரங்களோ உங்கள் வீட்டுக்காரரோ தகவல் தெரிஞ்சு எப்படியும் என்னை காண்டாக்ட் பண்ணுவாங்க.
உங்களை
நான் அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிடுறேன் மேடம். உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் எப்படியும் ஒரு திருப்பம் வரும், நீங்கள் கவலைப்படாமல் இருங்க, நான் எப்படியும் கரெக்டாக உங்கள் வீட்டுக்காரர்கிட்டே கொண்டு சேர்த்திடுறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க சக்தி. கார்த்தி தனிமையில் உட்காந்துருக்காங்க. கீதா நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. கார்த்தி பழசெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. முத முத தீபாவை பார்த்த போது தீயில் விழுந்த போது தீபா தான் காப்பாற்றினாங்க.
அடுத்து
அடுத்து தீபாவோட இருந்த நாட்கள் எல்லாம் நினச்சி பார்த்து அப்படியே சோகமாக உட்காந்துருக்காங்க. கீதா அப்படியே கண்ணை முழிச்சு பார்க்குறாங்க. என்ன சார் தீபாவோட ஞாபகமாக இருக்கான்னு கேட்குறாங்க. ஆமாங்கிறாங்க.
தீபா
தீபா எப்படியும் உயிரோடு இருக்காங்க, ஆனால் பக்கத்தில் தான் இருக்காங்க, எங்கே இருக்காங்கன்னு தான் தெரியல. இருந்தாலும் மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்குது, சீக்கிரமாக கண்டுபிடிச்சு கூட்டிகிட்டு வந்துடுவேங்கிறாங்க கார்த்தி. சார் நானும் நம்புறேன், நீங்கள் ரெண்டு பேருமே ஒருத்தர் மேலே ஒருத்தர் லவ்வோடு இருக்கீங்க, நிச்சயமாக உங்களோட லவ்வே உங்களை சேர்த்து வைக்கும் பாருங்க சார்ங்கிறாங்க கீதா. துங்கா ரோட்லேயே 4 ரவுடிங்களோட நர்ஸை தேடிட்டு இருக்காங்க.
அட்
தண்ணி போட்டுட்டு இருக்கிறாங்க. டேய் ஊத்துடா ஊத்துடாங்கிறாங்க. அண்ணே இவ்வளோ குடிச்சா உடம்பு என்னத்துக்குன்னு ஆகிறது, அதெல்லாம் வேண்டாண்ணே அப்படிங்கிறாங்க. டேய் ஊத்துடா, அந்த நர்ஸு பாரு என் கண்ணிலேயே மண்ணை தூவி விட்டுட்டு போயிட்டா, எனக்கே ஊசியை போட்டுட்டு தப்பிச்சிட்டாடா, அவளை கொல்லாமல் விடக்கூடாது, என் படியே எனக்கு மனசெல்லாம் எரியுதுடா, அவளை இப்படியே விட்டது தப்பாக போச்சுங்கிறாங்க. ஆனால் இவளை விட பல பல ஆளுகளையெல்லாம் நம்ம பார்த்தவங்க, இவ ஒரு சுண்டக்காய், இவளை கண்டுபிடிச்சிடலாம், நீங்கள் ஒன்றும் அதை பற்றி நினைக்காதீங்க, கவலைப்படாதீங்கிற ஒரு அப்படி. அண்ணே சீக்கிரமாக கண்டுபிடிச்சிடலாம், சக்தியோட ஃபோன் நம்பரை நான் வாங்கிட்டேங்கிறாங்க. எப்படிடா கண்டுபிடிச்சேன்னு கேட்குறாங்க. அலைஞ்சு தெரிஞ்சு எப்படியோ வாங்கிட்டேன்.
சரி சரி
போடுற ஃபோனை போடு போடுங்கிறாங்க. துங்கா ஃபோனை போட்டு கொடுக்குறாங்க. கொடுற நான் பேசுகிறேன் அப்படின்ட்டு வாங்கி பேசுகிறாங்க. ஏய் பேசுறது யாரு, நர்ஸு தானுங்கிறாங்க. டேய் என்னடா மரியாதை இல்லாமல் பேசுகிறீங்க, யாருடா நீங்களான்னு கேட்குறாங்க நர்ஸு. ஏய் உனக்கு என்னடி மரியாதை, நீ பேசுறது சக்தி தானேன்னு கேட்குறாங்க. ஏய் பேடித்தனமாக பேசாதேங்கிறாங்க. யாரடி பேடித்தனம், ஏண்டி நீ தானே என் காலில் ஊசி போட்டுட்டு ஓடுனவ, நான் தாண்டி துங்கா தான் பேசுகிறேங்கிறாங்க.
ஏய்
ஐயோ இவனுக்கு இப்படி நம்ம நம்பர் கிடைச்சதுன்னு சக்தி பயப்படுறாங்க.
ஒழுங்கா
அந்த கீதாவை கொண்டாந்து விட்டுட்டு போயிரு, இல்லைன்னா அவளோட சேர்ந்து உன்னையும் சேர்த்து கொண்டு போடுவேன் அப்படிங்கிறாங்க துங்கா.
என்ன
மிரட்டி பார்க்குறியான்னு துங்கா கேட்குறாங்க. அடச்சி சீச்சி மிரட்டணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாதுடி, இந்த துங்கா எப்பவும் சொல்கிறது தான் செய்வான், செய்யறது தான் சொல்லுவான்டி. துங்கா நல்லா தெரிஞ்சுக்கோ, இவங்க எங்ககிட்ட இருக்கிறவங்க கீதா கிடையாது, நல்ல பாடகி தீபா அப்படிங்கிறாங்க. என்னடி என்கிட்டயே ஏமாத்த பாக்குறியா, கீதான்னு தீபான்னு சொன்னா நான் பயந்துடுவேன்னு நினைச்சியா, உனக்கெல்லாம் பயப்படணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது, நிஜமாலுமே இங்க இருக்கிறது தீபா தான், கீதா கிடையாதுங்கிறாங்க நர்ஸு.
ஏய் நீ
சொல்றது உண்மையா இருந்தா என்கிட்ட இருந்து எதுக்கு தப்பிச்சு போன, ஹாஸ்பிட்டல்ல தீபாவை எதுக்காக நீ மறைச்சு கடத்தி கூட்டிட்டு போன? ஐயோ துங்கா நான் உனக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலைங்கிறாங்க. ஹே நீ ஒன்றும் எனக்கு புரிய வைக்க வேண்டேன்டி, முதல்ல கீதாவை கொண்டு வந்து என்கிட்ட ஒப்படைச்சிடலாம், உன்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைக்க முடியாதுங்கிறாங்க சக்தி.
நான்
மரியாதையாக கொண்டு வந்து ஒப்படைச்சிரு, இல்லைன்னா நானா தேடி கண்டுபிடிச்சேன், சேதாரம் அதிகமாக இருக்குங்கிறாங்க துங்கா.
சக்தி
சக்தி ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. துங்கா மறுபடியும் மறுபடியும் என்னடா இது ஃபோனை கட் பண்ணிட்டா, இவளை இப்படியே விடக்கூடாதடா அப்படின்ட்டு திரும்ப திரும்ப சக்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்னன்னே ஃபோனை கட் பண்ணுறாளாங்கிறாங்க. ஆமாடா ஃபோனை கட் பண்ணுறா, மூஞ்சியில் அடிச்ச மாதிரி இருக்கு, அவளை இப்படியே விடக்கூடாதுடா, தேடுங்கடா, தேடி கண்டுபிடிச்சு அவளையும் சேர்த்து போட்டு தள்ளணுங்கிறாங்க துங்கா. எஃப்எம் ரேடியோவில் திரும்ப திரும்ப தீபா பாடின பாட்டு ஒலிக்குது. தீபா பாட்டு பாடி முடிச்சதுக்கப்புறமா இந்த சிங்கர் அவங்க ஆக்சிடென்ட் ஆகி பெட்ல இருக்காங்க.
இவங்க
சொந்தக்காரங்களோ உறவுக்காரங்களோ யாராவது தெரிஞ்சவங்க கான்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
பாட்டை
கேட்டவங்க எல்லாரும் கேட்டு ரசிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அவங்க சொன்ன தகவலை கேட்டதும் அப்படியே திகிடுக்குன்னு நிற்கிறாங்க.
பாட்டு
கேட்டவங்க எல்லாம் எப்படியாவது தீபாவை அவங்க வீட்டுக்காரர்கிட்ட சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு முடிவோடு இருக்காங்க, முயற்சி பண்றாங்க. எஃப்எம் ரேடியோ ஸ்டேஷனுக்கு ஒருத்தர் வந்திருக்காங்க. யார் சார் நீங்கன்னு கேட்குறாங்க. தீபா பாடின பாட்டை நான் அடிக்கடி கேட்டேன். அவங்களுக்கு தலையில அடிபட்டிருக்கு. அவங்க உறவுக்காரங்களோ சொந்தக்காரங்களோ யாராவது தெரிஞ்சவங்க வந்தா நீங்க கான்டாக்ட் பண்ணுங்கன்னு விளம்பரம் கொடுத்துருந்தீங்கல்ல, தீபாவை பற்றின சில விஷயங்கள் எனக்கு தெரியும், அதனால தான் நான் உங்களை பார்த்து கான்டாக்ட் பண்ணி பேசிட்டு போகலான்னு வந்திருக்கேங்கிறாங்க. ஓ அப்படியா, சரி இருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா உடனே சக்திக்கு தான் ஃபோன் பண்ணுறாங்க.
தீபாவை பற்றி
பற்றின சில விஷயங்கள் ஒருத்தர் தெரியும்னு வந்திருக்காங்க, அதனால தான் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேங்கிறாங்க. அப்படியா, சரி, தீபாவை பற்றின விஷயங்கள் தெரிஞ்சிருந்தா அவர் அங்கேயே இருக்க சொல்லுங்க, நான் இப்போ வந்து அவரை பார்க்குறேங்கிறாங்க சக்தி. சீக்கிரம் வாங்க மேடம், இங்கே தான் இருக்காங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, வாங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க.
சார்
மேடம் வந்துருவாங்க, நீங்கள் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க, அவங்கள பார்த்து நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு அந்த நபரும் உட்காந்துருக்காங்க.
நர்ஸு
தீபாவை பார்த்து, மேடம் உங்கள் ஹஸ்பண்டோட நீங்கள் சேர போகிற நாள் வந்துருச்சு, இன்னும் கொஞ்ச நாளையில நீங்கள் உங்கள் வீட்டுக்காரரோட சந்தோஷமாக வாழ அவங்களோட சேர்ந்ததுக்கு அப்புறமா நிறைய பாட்டு பாடி எங்கள் மனசையெல்லாம் சந்தோஷப்படுத்த போகிறீங்க, உங்கள் கஷ்ட காலமெல்லாம் தீரப்போகுது மேடம்.
போகிறீங்க சக்தி
நினைவே இல்லாமல் இருக்கிற தீபா கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க.
அப்புறம்
அப்புறம் வீட்டில் எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்க. தீபா தீபான்னு கூப்பிடுறாங்க. கீதா வந்து நிற்கிறாங்க. போய் தாலி செயின் எடுத்துட்டு வா, எல்லாரும் கோயிலுக்கு போலாங்கிறாங்க. கீதாவுக்கு ஒன்றுமே புரியல, எது தாலி செயினான்னு கேட்குறாங்க. ஆமா, எனக்காக நீ கழட்டி வச்சியல அந்த தாலி செயின் தான் கேட்குறேன், போய் எடுத்துட்டு வாங்குறாங்க அபிராமி.
அடை
ஓ அதுவா, சரி போய் எடுத்துட்டு வரேன்ட்டு போறாங்க தீபா. என்னங்க இது தாலி செயினை கேட்டா இப்படி முழிக்கிறா தீபா?
இன்னும்
தீபா கீழே விழுந்த அதிர்ச்சியில் தான் இருப்பா போல இருக்கு. கார்த்தி சொன்ன மாதிரி சரியா தான் இருக்குங்கிறாங்க மீனாட்சி. சரி வீடு மீனாட்சி, கீதா போய் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு ரூம் முழுக்க தேடிட்டு இருக்காங்க. ஐயோ தாலி செயினை இங்கே தானே எங்கேயோ விற்கிறதா சொல்லி வச்சாரு அப்படின்னு யோசிச்சு பார்க்குறாங்க. கார்த்தி ஒரு டிராவில் வச்சதை நினைச்சு பார்த்து மறுபடியும் அந்த டிராவை நீக்கி எடுத்துட்டு போறாங்க கீதா. தாலி செயினை எடுத்துட்டு வந்து அபிராமி கிட்ட கொடுக்குறாங்க. இப்போ எதுக்கு தாலி செயின் கேட்டீங்க தேன்னு கேட்குறாங்க. தீபா என்னது அத்தை எடுத்துட்டு வர சொன்னா எடுத்துட்டு வந்து கொடுக்க வேண்டியதானே, அத்தையவே திருப்பி கேள்வி மேல கேள்வி கேட்குறேன்னு கேட்குறாங்க மீனாட்சி. கேட்டா என்ன தப்பு, அவ தாலியை எடுத்துக்கிட்டு வான்னு கேட்டா ஏன் எதுக்குன்னு அவ என்ன கேள்வி கேட்கக்கூடாதா என்ன அப்படின்னு கீதாவுக்கு ஐஸ்வர்யா சப்போர்ட் பண்றாங்க. ஏய் அம்மாவையே எதிர்த்து பேசியா, அவ்வளோ பெரிய ஆளாயிட்டே நீ அப்படின்னு ஆரன் ஐஸ்வர்யாவை அதட்டுறாங்க. சரி விடுப்பா, இந்த விஷயத்தை பெருசு பண்ணாதேங்கிறாங்க அபிராமி. மீனாட்சி வா நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு தாலி செயின் எடுத்துக்கிட்டு மீனாட்சியும் அபிராமியும் கோயிலுக்கு போறாங்க.
எதுக்கு
எதுக்கு தாலி எடுத்துக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு போறாங்கன்னு கீதா அப்படியே குழப்பத்தோட நின்றுட்டு இருக்காங்க. இந்த பக்கமா சக்தி ஆட்டோ பிடிச்சு அவசரமா வந்துட்டு இருக்காங்க.
எப்போ
ரேடியோவில் தீபாவை பத்தி தகவல் கொடுத்தது ரொம்ப நல்லதா போச்சு. எப்படியோ இன்னும் கொஞ்ச நேரத்துல அவர் பார்த்துட்டு போறோம், அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்காரர் கூட தீபாவை சேர்த்து வச்சிடலாம், அப்புறம் நம்ம பிரச்சனையெல்லாம் தீர்ந்ததுன்னு நினச்சிக்கிட்டு போறாங்க சக்தி.
அண்ணே கொஞ்சம்
சீக்கிரமா போங்க, எனக்காக அங்கே ஒருத்தர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு சொல்றாங்க. சீக்கிரமா போயிடலாமா அப்படின்னு ஆட்டோக்காரரும் வெகு வேகமா ஆட்டோ ஓட்டிட்டு போறாங்க.
இந்த பக்கங்க
துங்கா நர்ஸை தேடிக்கிட்டு போறாங்க. அந்த நர்ஸுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என்கிட்டயே கீதாவை தீபான்னு சொல்லுவா.
அவ எதுக்கு
அவ கீதாவை இப்படி மறைச்சு வைக்கிறா, அவளை சும்மா விடக்கூடாதுடா, அவளை ஒரு கை பார்த்துடணும், கொன்னுடணும் அப்படின்ட்டு போறாங்க.
எனக்கே
ஊசி போட்டு என்னையே ஏமாத்திட்டு போயிட்டாளே, சே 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 சே, ஒரு பொம்பளை கிட்ட நம்ம இப்படி தோத்து போயிட்டுமே, இவளை விடக்கூடாதுங்கிறாங்க. அண்ணே நம்ம எல்லாத்தையும் அவ திசை திருப்ப பாக்குறா, கீதாவை தீபான்னு சொல்லி மறைச்சு வச்சிருக்கா, அவளை விடக்கூடாதுன்னே, இப்படியே விடக்கூடாது அவளைங்கிறாங்க. டேய் அவ என்னதான் மாற்றி பேசினாலும் நம்ம ஏமாறக்கூடாதுடா, கண்டிப்பா அவ எங்க போயிட போறா, அங்கதானே இருப்பா, நம்ம கையில மாட்டாமலா போயிடுவா, மாட்டிடுவா பாருங்கிறாங்க.
துங்கா
அந்த காரும் சக்தி வர்ற ஆட்டோவும் மோதிக்கிறாங்க. ரெண்டு பேரும் இறங்கி வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. டேய் யாருக்குடா கார் ஓட்ட தெரியாது, ஏண்டா ஆட்டோவை கொண்டு வந்து என் வண்டியில் இடிச்சிட்டு என்கிட்டயே சண்டை போடுறியான்னு கேட்குறாங்க.
சார்
நான் ரூட்டு சரியாக தான் சார் வந்தேன், நீங்கள் தான் வந்து இடிச்சிட்டீங்கன்னு சொல்கிறாங்க ஆட்டோக்காரரு.
டேய்
யார்கிட்ட ரூட்டு பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு துங்கா கூட வந்த ரவுடி பேசுகிறாரு.
நீ
தப்பா வந்துட்டு என்னையே நீ ராங்குன்னு சொல்லிட்டு இருக்கிறியா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது துங்கா காரை விட்டு இறங்கி வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த சக்தி அச்சோ யார் கண்ணில் மாட்டக்கூடாதுன்னு நினச்சோமோ அவனே வந்துட்டு இருக்கானே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு பயந்து நிற்கிறாங்க. டேய் என்னடா சவுண்ட் விட்டுட்டு இருக்கிற, சவுண்ட் விட்டா நாங்கள் பயந்துடுவோமான்னு கேட்குறாங்க துங்கா. நான் என்ன சவுண்ட் விடுறேன், நீங்கள் தான் தப்பாக வந்து இடிச்சிட்டு என்கிட்ட சவுண்ட் விட்டுறீங்கிறாங்க ஆட்டோக்காரரு. உங்களுக்கு தான் குரல் ஒஸ்தியை பேச தெரியுமா, நான் குரல் விட்டேன்னா தமிழ்நாடே வந்து நிற்குங்கிறாங்க. டேய் நான் குரல் கொடுத்தேன்னா எங்கேருந்து வருவாங்க தெரியுமா, பெங்களூரே வந்து நிற்க மாட்டாங்கிறாங்க துங்கா. அங்கே டிராஃபிக் போலீஸர் வர்றாங்க. வந்ததும் என்ன சத்தம் இங்கேன்னு கேட்குறாங்க. சார் ராங்கா வந்து இந்த ஆட்டோவில் மோதிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இவங்களும் இல்லை இல்லை இந்த ஆட்டோக்காரன் தான் ராங்கா வந்து மோதிட்டான்னு சொல்லிட்டு இருக்காங்க.
யோ ரெண்டு
பேர் தேவையில்லாமல் சத்தம் போட்டு இருந்தா நான் எப்படி கண்டுபிடிக்கட்டும், கொஞ்சம் நெவருங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு டிராஃபிக் போலீஸர் அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த காரையும் பார்க்குறாங்க, இந்த பக்கமாக ஆட்டோவையும் பார்க்குறாங்க. ரெண்டு வண்டிக்கு எந்த ஒரு டேமேஜும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, பேசாமல் அவங்க அவங்க பாட்டுக்கு வண்டி எடுத்துகிட்டு போங்கங்கிறாங்க.
இப்படியே
சண்டை போட்டுட்டு இருந்தீங்க போலீஸ் ஸ்டேஷன் தான் போக வேண்டியதாக இருக்கும், பேசாமல் போங்க ஐயாங்கிறாங்க.
கார்ல
வந்தவங்க எல்லாரும் காரில் ஏறுறாங்க. ஆட்டோக்காரரும் ஆட்டோவை எடுக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக சக்தி வேற முகத்தை காட்டிட்டாங்க. துங்கா வண்டி எடுத்துட்டு போகும்போது துங்கா எட்டி பார்த்துடுறாங்க. ஆட்டோவில் இருக்கிறது சக்தின்னு தெரிஞ்சதும் டேய் காரை நிறுத்து நிறுத்துங்கிறாங்க. ஏனுங்க ஐயான்னு கேட்குறாங்க. அட நிறுத்துடா அப்படின்னு சொல்லிட்டு இறங்குறாங்க.
ஆட்டோ
போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ரிப்பேர் ஆகி நிற்கிது. ஐயா ஏன் நிற்கிறீங்கன்னு கேட்குறாங்க. என்னன்னு தெரியலமா, ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதுங்கிறாங்க.
சக்தி
ஆட்டோக்குள்ள உட்காந்துக்கிட்டே திரும்பி பார்க்குறாங்க. துங்கா ஆளுங்க எல்லாரும் அவசரமாக வேகமாக ஓடி வர்றதை பார்த்துட்டு ஐயோ நம்மளை பார்த்தா ஓடி வரானுங்களா, சரி ஆட்டோவில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இறங்கி அவங்களும் ஓடுறாங்க. அந்த நேரம் பார்த்தா ஆட்டோக்காரர் அவமா ஸ்டார்ட் ஆயிடுச்சு இருங்க இருங்கங்கிறாங்க.
சக்தியும்
முடிஞ்ச வரைக்கும் சந்து பந்தெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. பின்னாடியே துங்காவும் துங்கா ஆளுகளும் பின்னாடியே துரத்துறாங்க.
முடிஞ்ச
முடிஞ்ச வரைக்கும் சக்தி உசுர கையில பிடிச்சிக்கிட்டு ஓட்டோட்டமா ஓடிக்கிட்டே இருக்காங்க.
அப்புறம்
அம்மையும் மீனாட்சியும் கோயிலுக்கு வந்திருக்காங்க. தீபாவோட தாலியை கொடுத்து இதை அம்மன் பாதத்துல வச்சு பூஜை பண்ணி கொடுக்குறீங்களான்னு ஐயர்கிட்ட கேட்குறாங்க. அபிராமி பூஜை தானே பேசா பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாலியை வாங்குறாங்க.
கடவுளே
என் பையனுக்கும் மருமகளுக்கும் நான் நடத்தி வைக்கணும்னு நினைக்கிற மறு கல்யாணம் தடங்கள் வந்து தள்ளி போயிட்டே இருக்கு.
ஏனோ.
இந்த கல்யாணத்தை உன் சன்னதியிலேயே நடத்தி வைக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். என் மகன் மருமக கழுத்துல தாலியை கட்டுறதை நான் கண்குளிர பார்க்கணும்னு வேண்டிக்கிறாங்க. கடவுளே என் மகன் என் மருமக கழுத்துல தாலியை கட்டுறதை நான் சந்தோஷமா பார்த்து அர்ச்சனை தூவி ஆசீர்வாதம் பண்ணணும்னு நினைக்கிறேன். இதுதான் என்னோட ஆசை. இந்த ஆசையை நிறைவேற்றி வையேன்னு வேண்டிக்கிறாங்க அபிராமி. அபிராமி அம்மாவோட ஆசை நிறைவேறுமா? சக்தி இந்த பக்கமா துங்காவும் துங்கா ஆளுங்களுக்கும் கண்ணில் மண்ணை தூவிட்டுட்டு தீபாவை எப்படியாவது காப்பாற்றி கார்த்திகிட்ட கொண்டு சேர்த்துவாங்களான்னு பார்க்கலாம்.